உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று சரணடைஞ்சிருங்க, இல்லைன்னா மயான அமைதியாக போயிடுவீங்க. இந்த மிரட்டல், ட்ரம்ப் விடுத்த மிரட்டல், அதுக்கு ஈரான் கொடுத்த பதில், உங்களை சும்மா விட மாட்டோம், உங்களை அழிக்காமல் விட மாட்டோம், தாக்குதலுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது மூன்றாம் உலக போருடைய ஒரு தொடக்கமா, இல்லை இந்த போர் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானோட முடிஞ்சிடுமா? இந்த போருடைய பதற்றம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. இதனுடைய விளைவு என்னவாக இருக்க போகுது? ஒருபுறம் காசாவில் குழந்தைகள், மக்கள் உணவு இல்லாமல் நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. ரஷ்யா, சைனா மற்றும் நார்த் கொரியா இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்தியாவோட சப்போர்ட் யாருக்கு இருக்க போகுது? பல கேள்விகள், எல்லாத்துக்கும் விடை இந்த வீடியோவில் இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இஸ்ரேல் ஈரான் போர், இப்போ இந்த போருடைய பேர் என்னதமாக இருக்குது? அமெரிக்கா மற்றும் ஈரான் போர் அப்படின்னு மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஈரானை நோக்கி அமெரிக்கா பண்ணிய தாக்குதல் தான். மூன்று இடங்களில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் சொல்லியிருக்காங்க? donald trump அறிக்கை பார்த்தீங்கன்னா, இந்த போரை நிறுத்தணும், அமைதிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கமே இல்லாமல் ஒரு மாதிரி இந்த சண்டையை பெருசாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இங்கே நமக்கு எழும்புது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க, ஈரான் அணுகுண்டுகளை தயாரிக்கிறாங்க, ஒப்பந்தத்தை மீறி அவங்க ரூல்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக செயல்படுறாங்க, இதை அவங்க நிறுத்தணும் அப்படின்னு தான் இஸ்ரேல் போர் தொடுத்தாங்க. அதுக்கு அமெரிக்காவும் உடந்தையாக இருந்தாங்க. அவங்க அஃபிஷியலாக உள்ள வரனால் வரனாலும் அந்த வார்னிங், இரண்டு நாடுகளுக்கும் உள்ள பிரச்சனைகளை ஒருத்தவங்க மத்தியஸ்தனம் பண்ணுறன்னு பேரில் ஒருத்தவங்களுக்கு ஆதரவாகவும் இன்னொருவங்களுக்கு வந்து எதிரியாகவும் செயல்பட்டாங்கன்னா அங்கே என்ன நிகழும் அப்படிங்கிறதுக்கு இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் மிகப்பெரிய உதாரணமாக ட்ரம்ப் இருந்திருக்காரு. நல்ல வேளை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், பாகிஸ்தான் இந்தியா போர் பதற்றத்தை நான் தான் மத்தியஸ்தனம் பண்ணி நிறுத்தி வச்சேன் அப்படின்னு இன்னமும் சொல்றாரு. ஆனால் அதை ஒருபோதும் இந்தியா ஏற்றுக்கலை, பாகிஸ்தான் அமைதியாக இருக்காங்க. இதனால் அவர் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு போர் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருப்பாரோ அப்படின்னு இப்போ நமக்கு யோசிக்க தோணுது. இந்த ஈரான் மேலே பண்ண அட்டாக், இவங்க சொன்ன காரணங்கள், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இது வரைக்கும் ஒரு ஆதாரம் கூட கிடையாது. உலகிலேயே மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய உளவுத்துறை சிஐஏ அவங்களாலேயே எந்த ஆதாரமும் கொடுக்க முடியல. அப்படி எதுவும் அவங்க தயாரிக்கல அப்படின்னு அவங்களுடைய அவங்களுடைய அறிக்கையே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அமெரிக்கா எப்படி ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நம்பி அதை வந்து மேற்கோள் காட்டி ஈரான் மேலே தாக்குதல் நடத்துறாங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு காரணம், தீவிரவாதிகளுக்கு ஊடுருவமாக இருக்கக்கூடியது ஈரான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துலையுமே ஈரான் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக எந்த விஷயமும் செய்யவே இல்லையே, புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்களே.
தீவிரவாதத்தை ஊக்குவிச்சு தீவிரவாதோட கூடாரமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க அமெரிக்கா. ஆனா ஈரானை அதுக்கு அந்த காரணம் சொல்லி அழிக்கிறாங்க. அப்போ ட்ரம்ப் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவாரு. ஈரானுடைய பதிலடி என்னவா இருக்குன்னா, ட்ரம்ப் வாயை திறந்தாலே பொய் தாங்க சொல்லுவாரு. நீங்க எங்க மேல கை வச்சிட்டீங்க, நாங்க சும்மா விட மாட்டோம். ஒண்ணு அமெரிக்காங்கிற ஒண்ணே இருக்காது, ஒழிச்சு கட்டிடுவோம். அப்படி இல்லைன்னா மயான அமைதி தான் அங்கே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? ரெண்டும் ஒன்று தான். அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்க போகுது. அப்படி இல்லைன்னா மயான அமைதினா என்ன? மயான அமைதினா எல்லா இடத்துலையும் குண்டு போட்டு தகர்ச்சி எல்லாத்தையும் கொன்று குவிக்கிறது தான் மயான அமைதி. இரண்டுமே மிகப்பெரிய ஆபத்து தான். ஈரான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காங்க. அமெரிக்கா என்னதான் மிகப்பெரிய ஒரு உலகத்திலேயே சக்தி வாய்ந்த இராணுவத்தை வச்சிருந்தாலுமே ஈரானுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, ஈரானுடைய இருக்கிற ஜாகிரபிக்கல் லொக்கேஷனும் யூஎஸ் இருக்கிற ஜாகிரபிக்கல் லொக்கேஷனும், அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு அஃபீஷியலாக சப்போர்ட் பண்ணுற நாடுகள் ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா, இந்த மூணு நாடுகளை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மூன்று நாடுகளுமே ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. அமெரிக்காவுக்கு டைரெக்டாக வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க இந்த மூணு நாடுகளுக்குமே, உங்களுடைய இந்த அணுகுமுறை இது வந்து அழிவுக்கு தான் வித்திடும், உங்களுடைய அணுகுமுறை போரை நிறுத்துற மாதிரி தெரியல, அதனால உங்களுடைய அணுகுமுறை நிறுத்திக்கோங்க அப்படின்னு டைரக்டா எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க ரஷ்யா, சீனா மற்றும் நார்த் கொரியா. அதை ட்ரம்ப் அவர்கள் ஏற்றுக்கிட்டாரா? அதை ட்ரம்ப் அவர்கள் என்ன, அவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் அவருக்கு? அவரு ஏன் ஈரான் மேலே தாக்குதல் நடத்தணும்? அந்த தாக்குதலை அரபிக்கடல் வழியாக நடத்திருக்காரா, இல்லை வேற எங்கிருந்து நடத்திருக்காரா? அப்படி அரபிக்கடல் வழியாக நடத்திருந்தார் அப்படின்னா அந்த அரபிக்கடல்ல அமெரிக்காவுடைய போர் கப்பல்களை எப்படி அனுமதிச்சாங்க? அப்ப அங்க இருக்கக்கூடிய நாடுகள் பாகிஸ்தான், அப்புறமா பார்த்தீங்கன்னா அரேப் கண்ட்ரிஸ், இவங்க எல்லாமே இங்கே தான் சுற்றி இருக்காங்க. அரேப் கண்ட்ரிஸ் எல்லாமே யூஎஸ் கூட ஒரு இணக்கமான இடத்துல இருக்காங்க. அப்போ ஈரான் வந்து ஒரு இஸ்லாமிய நாடு, அப்போ அரேப் கண்ட்ரிஸும் பாகிஸ்தானும் ஒரு இஸ்லாமிய நாடு தானே அப்படின்னு பல கேள்விகள் சுற்றி எழுந்தாலுமே இங்க இந்த போர் ஒருவேளை அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு ஈரான் வந்து பதிலுக்கு இஸ்ரேலை தான் தாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலுடைய பல இடங்கள்ல குண்டு மழைகள், அணுகுண்டு மழைகள் பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அமெரிக்கா இந்த தாக்குதலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்கன்னு கேட்டா அது அவங்க வந்து வார்னிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம், எங்களால் இன்னும் இதுக்கு மேலே பயங்கரமாக தாக்குதல் நடத்த முடியும், நீங்கள் எதிர்த்தாக்குதல் பண்ணாமல் இருக்கணும், அப்படி பண்ணுனீங்கன்னா நாங்கள் வந்து முடிச்சிடுவோம் அப்படின்னு ஒரு பயம் கலந்த மிரட்டலை கொடுத்துருக்காரு donald trump அவர்கள். ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எப்படி கையாள போறாங்க? அவங்க உண்மையாகவே அணு ஆயுதங்களை, அணுகுண்டுகளை தயாரிக்கிறாங்களா? ஏன்னா ஆல்ரெடி நார்த் கொரியா மேலே இருக்க என்ன மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள்னா அவங்க வந்து இந்த ஒப்பந்தம்லாம் இல்லாமல் அவங்க அணுகுண்டு சோதனை பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அப்போ நார்த் கொரியாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க, சீனாவும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அப்போது இந்த உலகப்போர் எப்படி ஆரம்பிக்கும்னா இப்படி தான் ஆரம்பிக்கும்.
இந்த போர் மூன்று நாடுகளுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உலக போரா மாறிச்சுன்னா பல பிரச்சனைகளை இந்த உலகம் சந்திக்க நேரிடும். நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்காத முடியாத அளவுக்கு, எப்படி நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவையும் பார்த்துருக்கோமோ அதே மாதிரி போரையும் பார்க்க நேரிடும், உலக போரையும் பார்க்க நேரிடும். எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு கதைகளாகவோ ஒரு வரலாறாகவோ கேட்டிருக்கோமோ அது எல்லாமே நிகழ்வுகளை நடக்க போகுது. அது எல்லாமே இப்போ வந்து ஒரு மாதிரி ஒரு கண்ணு முன்னாடி வந்த போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இப்போ இந்த உலகத்துல உருவாகியிருக்கு. சரி, அமெரிக்கா வந்து இந்த போரை வந்து போரா அறிவிச்சிருக்காங்களா? அவங்க டைரக்டா உள்ள வந்துட்டாங்க. சரி, ஓகே, இது போரா அறிவிச்சிருக்காங்களான்னு கேட்டா அமெரிக்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களை என்ன சொல்றாங்கன்னா, அதிபருக்கு எந்த உரிமையும் கிடையாது போர் தொடுக்கிறதுக்கு. நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அந்த மசோதாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தம் கொடுத்தா மட்டும்தான் அந்த போரை அறிவிக்கணும் அப்படின்னா. ஆனா ட்ரம்ப்போடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போர் பண்ணவே இல்லைங்க, நாங்க வாருக்கு போகல, நாங்க தாக்குதல் தான் பண்றோம், இது வந்து அரசியல் ரீதியான தாக்குதல். இந்த நாங்க போருக்கு போறோம் அப்படின்னா கண்டிப்பா நாங்க பர்மிஷன் வாங்கிட்டு போவோம் நாடாளுமன்றத்துல, நாங்க வந்து போருக்கு போகல. அதே மாதிரி அமைக்க அமெரிக்காவை சார்ந்த அமெரிக்காவோட நலம் விரும்பிகள் என்ன சொல்றாங்க, இது வந்து ட்ரம்ப்போடைய இந்த முடிவு அமெரிக்காவோடைய அழிவுக்கு ஆரம்பம், ட்ரம்ப் ஒரு சர்வதிகாரியாக மாற முயற்சிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளும் அங்க இருக்கக்கூடிய அமெரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்போடைய ஆதரவாளர்கள், அவருடைய நலம் விரும்பிகள் எல்லாரும் சேர்ந்து இதை சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த காசாவில் நடக்கிற போர், இஸ்ரேல் மேல என்னதான் ஈரான் அட்டாக் பண்ணாலும் ஆனா இஸ்ரேல் காசா மேல நடக்கிற போரை கைவிடாம அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு லைன்ல நிப்பாங்க இல்லைங்களா, சாப்பாட்டுக்கு லைன்ல நிக்கிறவங்கள அந்த நெருக்கடியில அவங்கள அடிச்சு கொண்டிருக்காங்க முப்பத்தஞ்சு பேரை எழுபது பேரை. அது மட்டும் இல்லாம உணவு இன்றி, உணவுக்கு வழி இல்லாமல் அங்க பல உயிர்கள் போயிட்டு இருக்கு. ஒரு புறம் ஈரான்லயும் இஸ்ரேலையும் மாறி மாறி பொதுமக்களுடைய சடலங்களை குமிச்சு கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கேயும் குண்டு மழைகள் பொழியுது, அங்கேயும் குண்டு மழைகள் பொழியுது அப்படின்னா அப்போ அமெரிக்கா இதை மத்தியஸ்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து இதை மிகப்பெரிய ஒரு போரா மாத்தி அதுல குளிர்காய நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உலக நாடுகள் கூடிய நலம் விரும்பிகளோட குற்றச்சாட்டுகளாக இருக்கு. இப்போ இந்த மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கும் பொழுது இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்கும்? இது வரைக்கும் நம்ம வந்து எந்த போர் நடந்தாலுமே நம்ம யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டோம், நம்ம வந்து நடுநிலையா இருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய மக்களுடைய பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் அது ஒரு அரசியல். இந்த அரசியல்ல இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுல ஈரானுடைய அதிபருக்கு ஈரானுடைய அதிபருக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஃபோன் பண்ணி தொலைபேசி வாயிலாக பேசியிருக்காரு. அங்க என்ன நடக்குது, அங்க சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண. ஏன்னா இதுக்கு முன்னாடி உக்ரைன் ரஷ்யா போர்லையும் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டு அறியணும் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா நமக்கு நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கும் பொழுது நம்மளுடைய இங்கே என்ன நடக்குது, இங்கே என்னுடைய சூழ்நிலை? ஏன்னா இருபத்தி ஏழு அப்பாதி அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொன்னாங்க இல்லைங்களா? இப்போ மற்ற நாடுகள் நமக்கு நமக்கு வந்து விசாரித்து என்ன நடக்குது, என்ன சூழ்நிலை அப்படின்னு உண்மை கேட்டு அறிகிறது வந்து ஒரு வழக்கம். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரஷ்யா வந்து டைரக்டாக ஒரு வார்னிங், நாங்கள் வந்து அணு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கோம். அதே மாதிரி நார்த் கொரியா, இப்போ சீனாவும் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ அமெரிக்காவோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ஒருவேளை சீனா உள்ளே வராங்கன்னா இந்தியாவோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? மூன்றாம் உலக போரா மாறிச்சுன்னா நம்ம நம்ம எந்த பக்கமும் சாயாத பாபா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அந்த போரை வந்து வேடிக்கை மட்டும் தான் பார்க்க போறோமா, அது வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணுமா அப்படின்னு பல கேள்விகள் அடங்கியிருக்கு. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய மக்கள் தொகையோட எண்ணிக்கை, நம்ம மக்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு பல விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. அப்போது கண்டிப்பாக இது எல்லாமே மனதில் கொண்டு தான் ஒரு முடிவை எடுப்பாங்க நம்மளுடைய நாட்டுடைய அரசாங்கத்தை சார்ந்தவர்கள். அப்போது donald trump பாகிஸ்தான்கிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பாகிஸ்தானுக்கு அவர் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்து உங்களுடைய இராணுவத்தோடைய உங்களுடைய அதிகாரிகள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு நிதி உதவிகளும் விமானங்களும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு. ஒருவேளை இந்த ஈரான் போ மேலே தாக்குதல் பண்ணதுக்கு பாகிஸ்தானுக்கும் பங்கு இருக்கா? அது எப்படி இரண்டுமே இஸ்லாமிய நாடுகள் தானே, பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தான் இதெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா அவங்க ஒன்றும் அப்படியே ஜென்யூனான ஒரு பர்சன்ஸ் கிடையாது. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று செய்வாங்க. அப்போது இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்களா, இல்லை அவங்க வந்து டைரக்டாக ஆதரவு கொடுக்க போகிறாங்களா? அப்படி ஆதரவு கொடுக்குறாங்க, அப்படி ஆதரவு கொடுக்கல, இதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஈரானோட ரியாக்ஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த போர் பதட்டம் நீங்கள் வந்து ஒரு இன்னைக்கு டே ஃபுல்லாகவே காலையிலேருந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பட் இதுதான் இங்கே நடக்குது. அமெரிக்கா எடுத்த இந்த மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன், டைரக்டாக வந்து அவங்க போரில் குதிச்சாலுமே அதை வாரா அவங்க டிக்ளேர் பண்ணல அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு பக்கம் ஈரான் எதிர்த்தாக்குதல் இஸ்ரேல் மேலே தான் பண்ணுறாங்க, ஆனால் இன்னும் அமெரிக்கா மேலே பண்ணலை. அமெரிக்கா மேலே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அவங்க ஜாகிரபிக்கலாக அவங்க வந்து ரொம்ப ஒரு தொலைவான நாடில் இருக்காங்க அப்படின்னு. அப்போது அமெரிக்காவுக்கு எதிராக மற்ற நாடுகள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க அட்டாக் பண்ணுவாங்களா? அப்படி பண்ணாங்கன்னா அது உலக போரா மாறுமா, இல்லை கண்டங்களுக்கான போரா மாறுமா அப்படின்னு பல கேள்விகள் இது எல்லாமே அடங்கியிருக்கு. என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், இதனால என்ன பாதிப்பு அப்படின்னு இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதோ அதை நம்ம ஜென்யூனாக மக்களுக்கு புரிகிற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி கருத்து, இந்த வார் நமக்கு முக்கியமா, நமக்கு மீன்ஸ் இந்த உலகத்துக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த போர் அப்படிங்கிற முக்கியமான ஒன்றா, இந்த போரால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லைங்களா, அதுக்கு என்ன என்ன மாதிரியான பாதுகாப்புகளை ஐநா சபை கொடுக்க போகிறாங்க, இல்லை என்ன மாதிரி முடிவுகளை இதுக்கு எடுக்க போகிறாங்க, இது உண்மையான காரணம் என்னன்னு எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் நம்ம உங்களுக்கு என்ன தோணுது, இந்த போர் மூலியமாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்ல வராரு, ஈரான் மேலே தப்பு இருக்கா, இஸ்ரேல் மேலே தப்பு இருக்கா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.